Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது தமிழகத்துல 40 தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடக்க இருக்கு. இதுல கள்ளக்குறிச்சி தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா திமுக சார்பா பொன்முடி மகன் கௌதம் சிகாமணி வந்து போட்டிடுறாங்க. அதே போல அதிமுக சார்பா அதோட கூட்டணி கட்சியான தேமுதிக வேட்பாளரா சுதீஷ் அவர்கள் வந்து போட்டிடுறாங்க. இந்த தொகுதியில தேமுதிக சார்பா களமிறக்கப்பட்டிருக்க சுதீஷ் அவர்கள் வந்து எங்க பார்த்தாலும் திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு, அதிமுக காரங்க இந்த தொகுதியில எனக்காக கொஞ்சம் கூட இறங்கி வேலை பார்க்கல, இது வந்து இந்த தொகுதியில எனக்கு ரொம்ப பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கிட்ட புலம்பியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம எந்த சவுத்துல பார்த்தாலும் கூட உதயசூரியன் சின்னம் தான் வரையப்பட்டிருக்கு, முரசு சின்னம் ஒரு சவுத்துல கூட வரையப்படல, அந்த அளவுக்கு மோசமான நிலையில தான் அதிமுக காரங்க இந்த தொகுதியில வேலை பார்க்கறாங்க அப்படின்னு அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லியிருக்காரு. இதை கேட்டு அதிர்ந்து போன அவர் வந்து அமைச்சர் CV சண்முகத்தை அழைத்து சவுத்துல முரசு சின்னம் கூட இல்ல அப்படின்னு புகார் வருது, அதை போய் கொஞ்சம் என்னன்னு பாரு அப்படின்னு ஆர்டர் போட்டாங்களாம். இதனைத் தொடர்ந்து CV Shanmugam அந்த தொகுதியில பொதுக்குழு கூட்டத்துல பேசும்போது சவுத்துல சின்னம் வரையப்படல அப்படின்னு மேலிடத்துல புகார் தெரிவிச்சிருக்காங்கப்பா, நான் அடுத்த வாரம் வரத்துக்குள்ள பெயிண்ட் கிடைக்கலனா கூட அடுப்பு கரியை எடுத்தாவது சவுத்துல முரசு சின்னத்தை வரைஞ்சு வைங்க அப்படின்னு ரொம்பவே கிண்டலா பேசியிருக்காரு. இவர் இப்படி பேசின தகவலும் எடப்பாடி பழனிசாமிக்கு போய் சேர அவர் வந்து இனிமே CV சண்முகத்தை நம்பினா வேலைக்காகாது அப்படின்னு அவரோட ரொம்பவே நம்பிக்கைக்கு உரிய ஆளான ஆத்தூர் இளங்கோவனை கூப்பிட்டு கள்ளக்குறிச்சி தொகுதியை முழுவதுமா கட்டுப்பாட்டுல எடுத்து வேலை பார்க்குமாறு ஆர்டர் போட்டாராம். அதனைத் தொடர்ந்து தற்போது ஆத்தூர் இளங்கோவன் அந்த தொகுதி முழுக்க கட்டுப்பாட்டுல எடுத்து தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காராம். இதனால அந்த தொகுதியில அதிருப்தி அடைந்திருக்கிற CV சண்முகத்தோட ஆதரவாளர்கள் அதிமுக தலைமை கிட்ட என்ன புகார் தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, நாங்க ஏன் இந்த தொகுதியில ரொம்ப தீவிரமா இறங்கி வேலை பார்க்கல அப்படின்னா, தேமுதிக ஆதரவாளர்கள் எல்லாமே அதனோட கூட்டணி கட்சிகள் எங்கெல்லாம் போட்டிடுறாங்களோ அந்த தொகுதியில அவங்க எல்லாம் இறங்கி வேலை பார்க்கல, தேமுதிக வேட்பாளர்கள் எங்க போட்டிடுறாங்களோ அந்த இடத்துல மட்டும்தான் அவங்க வந்து தீவிரமான தேர்தல் பணிகளில் வந்து ஈடுபடுறாங்க. அப்படி இருக்கும்போது நாம மட்டும் எதற்கு தேமுதிகவுக்காக அதிக அளவுல போட்டி போடணும், அதனாலதான் நாங்க வந்து களத்துல இறங்கி ரொம்ப தீவிரமான வேலையை செய்யல அப்படின்னு அவங்க வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்களாம். ஆனா சுதீஷ் தரப்புல இருந்தோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, கள்ளக்குறிச்சி தொகுதியில அதிமுகவுக்கு உட்கட்சி பூசல் நிறைய இருக்கு, அதனால அவங்க வந்து தேர்தல் பணிகள்ல மும்முரமா ஈடுபட மாட்டாங்க, இது வந்து இந்த தேர்தலில் தேமுதிகவுக்கு தான் பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காராம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.